Om Eswara Gurudeva.
என்று கேரளாவில் இதற்கு முன் தமிழாக இருந்தது. அதே சமயம் இன்று திருநெல்வேலி ஜில்லாவில் எடுத்துக்கொண்டால் அந்த தமிழ் வேறையா இருக்கின்றது. மதுரைக்கு வந்தால் மாற்றமா இருக்கின்றது, திருச்சிக்கு வந்தால் மாற்றமா இருக்கின்றது. இதே தமிழ் தான். ஆக அதே போல இன்று வடார்காடு தென்னார்காடு சென்று விட்டால் தமிழ் வேறையாக மாறுகின்றது. தமிழ் சொல்லுதான். ஆக இதையெல்லாம் அங்காங்கு இருந்த சிற்றரசர்கள் அங்காங்கு மற்றவருடைய தொடர்பு கொள்ளும் நேரங்கள் இல்லை. ஆக இதை போல அங்காங்கு தொடர்ந்து கொண்ட உணர்வுகள் பழக்க வழக்கங்கள் தான் அவ்வாறு மாறுகின்றது. இதற்காக மொழி வைத்து நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆக கல் தோன்றா முன் உணர்வின் தன்மை ஒளியாக எவ்வாறு ஆனது என்ற மூலத்தை கண்டுணர்ந்தான் அகஸ்தியன். ஆக உணர்வின் நாதங்கள் எவ்வாறோ அதன் பொறிகள் இயக்கங்கள் வேறு. இப்ப ஒவ்வொரு செடியின் மனங்கள் வேறாக இருக்கின்றது. அந்த உணர்வின் தன்மைக்கொப்ப அந்த மனங்கள் இருக்கின்றது. மனத்திற்கொப்ப அதனுடைய உணர்வுகள் இருக்கின்றது. அந்த உணர்வுக்கொப்ப அந்த மரத்தின் அந்த தசைகள் வளர்கின்றது. தசையின் சுவைகளோ மாறுபடுகின்றது. ஆக இதை போல இந்த உணர்வின் தன்மை வளர்ப்பதற்கு இன்று எடுத்துக்கொண்டால், இதை மரத்தின் தன்மை எடுத்துக்கொண்டால் ஒரு சாய மரம் என்று கோயம்புத்தூர் சொல்லுகின்றார். ஆக அதே மாதிரி நொகமரம் என்று முன்னூர் சாரார் சொல்லுகின்றார் வேறொரு ஜில்லாவில். அதே சமயத்தில் திருநெல்வேலி ஜில்லாவில் சென்றால் மஞ்சனத்தி என்று சொல்வார். ஆக மரமாக நான் இதா இருக்கும்போது அதனுடைய நிறங்கள் மஞ்சையாக இருப்பதும் அந்த மஞ்சனத்தி என்று சொல்லுகின்றார்கள். அதுவே இன்றைக்கு கோயம்புத்தூர் வந்தால் நொகம், இதை மாட்டுக்காக வேண்டி அது மெருதுவாக இருக்கிறது என்று அது நொகத்தை எடுத்து அது நொகமாக கடைந்தது போடுவதனால் நொகமரம் என்று இருந்தார்கள். ஆக இதை போல இடத்துக்கிடம் மாறி இருக்கும். மொழிக்கு அந்தந்த இடங்களில் எடுத்துக்கொண்ட நிலைகள் ஒப்பதான் இருக்கும். ஆகவே இன்று நாம் தமிழின் நிலைகள் எடுத்துக்கொண்டால் வெறும் கோடுதான் ஆரம்பத்தில் அவனுடைய நெளிவுகள், ஒளியின் சுருதிகள், அதாவது இன்று மின்னல் தாக்கப்படும் போது ஒவ்வொரு மின்னலுக்கொப்ப அந்த மின்னலின் ஒளி அலைகள் மாறுகின்றது. இதை போன்றுதான் இந்த உணர்வுகள் ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்படும் போது அதனுடைய பிரிவுகள் கிளையாக வருகின்றது. அதனுடைய நாதங்களின் சுருதியை கண்டு அதன் வழிகளிலே ஒவ்வொன்றையும் அறிந்தான். அதை போலதான் ஒரு மரத்தின் தன்மை மனம் வரும்போது அந்த மரத்திற்கொப்ப அந்த மனத்தை அறிந்து அதை பெயரிட்டார் இப்பகுதி மக்கள். ஆகவே இந்த அரசனுடைய நிலைகள் வரப்படும் போது இன்று ஆங்கிலேய மொழியை எடுத்துக்கொண்டால் அங்கிருந்து தன் மொழி பிறக்க வேண்டும் என்று மற்ற நாட்டின் மேல் படையெடுக்கும் போது அவன் மொழியை துணிக்கின்றான். அவன் அறிந்து கொண்ட நிலையோ அது கொண்டுதான்.
ஆகவே இன்று நம்ம நாட்டில் ஆங்கிலேயம் கிடையாது, அங்கு ஆங்கிலேயம் வந்தது. இன்று பிரான்ஸ், அவன் இன்னைக்கு பிரான்சுடைய நிலைகளை கடைபிடித்தால் அவனுடைய மொழிகளை கொடுத்து அவன் எளிதில் ஆட்சி புரிய உதவும் என்று. ஆக ஒவ்வொரு அரசனும் இந்த மொழிகளை கண்டுணர்ந்து அந்த மொழிகள் கொண்டு தான் வாழ்க்கை நடத்துவதற்கும் அந்த சாம்ராஜ்யை அடக்குவதற்கும் ஒருவரொருக்க தெரிந்து கொள்வதற்கும் ஆக ஒரு சிறு வட்டத்திற்குள் உருவானது. ஆக போர் முறைகள் பெருவட்டமாக பெருகும்போது இது பரவி வருகின்றது. இன்று ஆங்கிலேயம் உலகம் முழுவதுக்கும் பரவுவதற்கு ஆக அவர்கள் நாட்டின் ஆட்சி புரிந்து அந்த உணர்வுகள் எளிதில் காணுவதற்காக அவர் வகுத்து கொண்ட நுணர்வுகள் மாற்றிக்கொண்டார்கள். இன்றைய நிலைகளும் இன்று நாம் தமிழ் மொழிகளை எடுத்துக்கொண்டால் பண்டைய மொழிகளுக்கொப்ப இன்று இன்றைய தமிழ்நாட்டில் வந்த பின் நாம் பழைய காலத்தை எழுதெல்லாம் போய்விட்டு இன்று நமக்குள் இன்று மிதிவண்டி, டிவி சக்கர வண்டி என்று நாம் எல்லாம் பேரை வைத்துக் கொள்கிறோம். இது மொழி எதிலிருந்து வந்தது? ஆக நாம் அறிந்து கொள்வதற்காக இது ஒரு மதம் என்ற இல்லை இல்லாதபடி மொழி என்ற பெயரால் மக்களை தன் கைவழியப்படுத்தி இது தன்னுடைய கண்டுபிடிப்பு என்ற நிலையும் உண்மையான முறைகள் என்றும் தனக்குள் பறைசாற்றி இன்றைய நிலைகள் மொழி மாற்றங்களாகி இப்பவே நாம் மாற்றங்கள் எத்தனையோ தொடர்ந்து உள்ளது. ஆகவே மொழிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆக அரசருடைய நிலைகள் தான் உருவாக்கப்பட்டது. உண்மையான மொழியின் தன்மையை மகர்ஷிகளால் கண்டுணர்ந்த நிலைகள் மின் அணுவின் நிலைகளை முதலே கண்டுணர்ந்தவன் தான் அதிலே தமிழ் மொழியாக அவன் தமிழ் சொல்லாக வெளியிடுகின்றான். அந்த தமிழ் சொல்லின் நிலைகள்தான் நம் நாட்டிலே பரவப்பட்டு இது உலகில் எங்கும் இருக்கும்போதும் மா என்றாலும் அம்மா என்பதும் இதே போல எதிர் மாதா என்பதும் இந்த தாயின் சொல்லாக அந்த மா வரும். ஆகவே நீங்க எதிலே கூட்டி பார்த்தாலும் இந்த தமிழ் சொல்லுடைய இலக்கணம் வரும். ஆக தென்னாட்டிலே தோன்றிய உணர்வுகள் எந்நாட்டிலும் இது பரவி உள்ளது. ஆகவே இதிலே நீங்கள் எதிலே சொன்னாலும் இந்த உணர்வு ஒவ்வொன்றிலும் இந்த தமிழ் சொல் கலந்து இருக்கும். ஆக முதல் முதல் கல் தோன்றா முன் ஆக அந்த ஒளியின் உணர்வு கொண்டு தமிழ் ஒளியாக எடுத்த அந்த உணர்வுகள் நீங்க எந்த மொழிகள் கொண்டு பாஷைகளை கலந்தாலும் அவை அனைத்திலும் இது கலந்தே இருக்கும். அதான் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றினும். ஆக அந்த உணர்வின் வழிப்படி தான் அறிந்திடும் நிலைகள் கொண்டு அவ்வப்போது அதனை நிலைகள் மாற்றிக்கொண்டார். வேற இதுல ஒண்ணு ஒரு பெருசு ஒண்ணும் இல்லை. இதை நாம் அறிய வேண்டியதில்லை. நாம போக வேண்டிய இடத்தை கேட்டோம்னா அது நல்லதா இருக்கும். நாம் தேய்பிறைக்கு போக வேண்டியதில்லை, நாம் வளர்வுலைக்கு நாம் செல்லுகின்றோம். அந்த மகரிஷிகள் எவ்வாறு சென்றார் என்று கேட்டால் அது நற்பயனாக இருக்கும்.